ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே விட்டது தொடரப்போகிறது உன்னை விட்டு போனது உன் வாசல் தேடி வரப்போகிறது நீ வேண்டும் வேண்டும் என்ற போது உன்னை விட்டு தள்ளி போன அந்த உறவு நீ வேண்டாம் என்று இருக்கும்போது உன்னை தேடி வரப்போகிறது அதுவும் குடும்பத்தோடு வந்து உன் காலில் விழப்போகும் நேரம் வந்துவிட்டது தயவு செய்து உன் வராகியின் வார்த்தையை தள்ளிவிட்டு போகாது இந்த நிமிடம் உன்னிடத்தில் நான் பேச வேண்டும் நான் சொல்லும் வார்த்தைகள் உன் செவிகளில் விட வேண்டும் உன் இடத்தில் இருக்கும் வேண்டாதவைகள் உன்னை விட்டு போக வேண்டும் என் குரல் உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் போது உன்னுடைய நம்பிக்கை அதிகரிக்கும் போது உன் வீட்டில் இருக்கும் வேண்டாதவைகள் உன்னை விட்டு போக வேண்டும் அப்போதுதான் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும் இத்தனை நாள் வேதனை கொண்டு உன் மனதில் இருக்கும் ஆறாத ரணங்களுக்கு உன் வராக்கி மருந்து போட வந்தேன் அதற்காக உன்னை சமாதானப்படுத்த இல்லாததையும் சொல்ல மாட்டேன் நான் நடப்பது நல்லதோ கெட்டதோ நீ அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி ஓடோடி வருவேன் நான் அதற்காகத்தான் எப்போதும் வந்தேன் கேட்டதை சொன்னால் என்ன எப்போதும் கெட்டதையே சொல்கிறீர்கள் என்று என்னை திட்டுவாய் நல்லதை சொன்னால் மனதில் நம்பிக்கை இல்லாமல் கேட்பாய் இப்படித்தான் உன் நாட்கள் கழிந்து கொண்டிருக்கிறது நல்லதோ கெட்டதோ உன்னை தேடி வரும்போது நீ அதை ஏற்றுக்கொள் உன் மனப்பக்குவத்தை நீ வளர்த்துக்கொள் கெட்டது வந்துவிட்டது என்று தலையில் கயிற்று வைத்து கொண்டு தலையில் அடித்து கொண்டு அழுகாதி நல்லது வந்துவிட்டது என்று கண்கள் தெரியாமல் ஆட்டத்தை ஆடிவிடாதே எப்போதும் வாழ்க்கையை நிதானம் தேவை அந்த நிதானம் இல்லாவிட்டால்தான் உன்னை ஆட்டி படைக்க ஆயிரம் பேர் உன்னை சுட்டு இருக்கிறார்கள் எப்போது கெடும் இடம் ஒழியும் என்று உன்னுடைய மான மரியாதையை கெடுத்து உன்னை தலைகுனிந்து நிற்க வேண்டும் என்றும் பலரும் காத்திருக்கிறார்கள் இதையெல்லாம் நடக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்றால் நிதானம் உன் வாழ்க்கையில் கட்டாயம் அவசியம் அதை எப்போதும் கைவிடாமல் உனக்கு எனக்கு செவியை கொடுத்து என் வாழ்க்கையை கைப்பற்றிக்கொள் என் கரங்களை இறுதி இருக்க என்றும் உனக்கு துணை நிற்பேன் உன் வராகி உன் குடும்பத்தோடு உன் காலில் வந்து விழப்போகும் அந்த உறவு இத்தனை நாள் உன்னை வெறுப்பேற்றிக் கொண்டு நீ வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று அந்த உறவு இனிதான் உலகம் இனி நீதான் எல்லாம் என்று உன் காலில் விழுந்து கிடக்கப் போகிறது நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் உனக்குள் வேண்டாம் உனக்குள் இருக்கும் அந்த சந்தேகம்தான் உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறது என்பதனை இப்போது நினைவு கூர்ந்து அந்த சந்தேகத்தை முழுமையாக எடுத்து வெளியே போடு நான் சொல்வதை முழு மனதோடு நம்பிக்கையோடு கேள் இன்று இரவுக்குள் நான் சொல்வது நடந்தே தீரும் வாழ்க்கையில் வெளிச்சம் பெற்றே திருவாய் இருவருக்குள் ஒளிந்து கொண்டு யாரையும் நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தலை குனிந்து வாழ்ந்த உனக்கு தலை நிமிர்ந்து நடக்கும் வாய்ப்பு கிடைக்கப் போகிறது கிடைக்கும் வாய்ப்பை பெற்றுக்கொள் வரும் வாய்ப்பையெல்லாம் தவறவிட்டு விட்டு வாய்ப்பை தேடி கொண்டிருக்கும் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்த உன் வராகியை வணங்கி அமைதியோடும் பொறுமையோடும் இரு இன்று இரவுக்குள் உன் வாழ்வு மலரும் நல்லது நடக்கப் போகிறது தைரியமாக இரு உன் வராகி நான் இருக்கின்றேன் எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி தருகின்றேன் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்